ராகுல் கௌதம்ங்க பேர். டேட் ஆஃப் பர்த் இருபது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, இருபத்தாறு வயசாச்சு. ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஹைட்டு. அஞ்சு பதினஞ்சு பிஎம் கோயம்புத்தூரில் பிறந்திருக்கிறாரு. எம்பிஏ இன்டர்நேஷ்னல் இதில் போய் படிச்சிரு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபோசிஸில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. வருஷம் பன்னெண்டு லட்ச ரூபாய் வருமானம். சித்திரை மூணாவது பாதம், துலாம் ராசி, மிதுன லக்னம். அப்பா பேர் சவுந்தரபாண்டி, அம்மா பேர் வசந்தா, தம்பி ஒன்று, தங்கை ஒன்று, கோயம்புத்தூருங்க. சுத்த ஜாதகம். ஜாதக அமைப்பு பாருங்கள், இப்படி தான் இருக்குது. அப்படி இவங்களுடைய பதிவு எண் இரநூத்தி பதிமூணு. நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். இதுக்கு மேட்சாக இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னு இப்போ நம்ம கூப்பிட்டு பேசலாம். இப்போ நீங்கள் நேருக்கு நேராக நீங்கள் பார்க்குறனால அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன எல்லாமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. இது வந்து நேரடி பதிவாக இல்லை மே குரூப்லேருந்து வந்த ஜாதகமாக எல்லாமே உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். பார்க்கலாம்.
மேடம் வணக்கம் மேடம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக் வணக்கம் மேடம். வணக்கம்.
அண்ணா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட குலதெய்வம் எழுதலை, குலதெய்வம் என்னண்ணா?
சரி. அ குலதெய்வம் கன்னி கருப்பு கன்னிமார் கருப்பராயருங்க. இங்க வெள்ளையங்கிரியில தலப்பனங்காடு.
இருங்கண்ணா இருங்கண்ணா. கன்னிமார் கருப்பராயனுங்களா?
ஆமாங்க, ஆமாங்க. கூட்டம் வந்து முழாடுங்க.
இருண்ணா, கன்னிமார் கருப்பராயன். கூட்டம் வந்து முழு ஆடுங்களா?
ஆ முழாடு.
இது நாட்டோ நாடார் என்ன?
ஆமாங்க, ஆமா. எந்த நாடா இருந்தாலும் சரி மேடம்.
அவ்வளவுதானே அண்ணா, நானே அதைத்தானே சொல்லிட்டு இருக்கேன். சரிண்ணா.
அதுதாங்க.
அண்ணா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னண்ணா?
பொண்ணு அழகா இருக்கோணுங்க, படிச்சிருக்கோணும் மேடம். போதும்.
எனி ஒன் டிகிரி இல்லைங்களா?
ஆ ஆமாங்க. Any one degree.
Any degree, பார்க்க லட்சணமான இது.
ஆமாங்க.
அப்படி எழுத வேண்டாம்.
ஆ.
பையனுக்கு பிடித்த மனமா.
ஆ, ஆ. ஆமாங்க, ஆமாங்க. இந்த புனர்பூசம் நட்சத்திரம் ஒரு ப்ரொஃபைல் போட்டிருக்கிறீங்க.
ஆ சரிண்ணா.
பேர் என்ன வந்து? என்ன வைங்க?
பேருண்ணா? அண்ணா சொத்தெல்லாம் எப்படிண்ணா? நீங்கள் மிடில் கிளாஸா அப்பர் மிடிலா?
மேடம் மீடியமா இருக்கு மேடம். ஒரு ஒன்றரை கோடிக்கு வீடு. கீழ ஒரு வீடு, மேல ஒரு வீடு.
சரிண்ணா.
அது போக ஒரு ஒரு அரை ஏக்கரா லேண்டு, வேகன் லேண்டு இருக்குங்க.
சரிண்ணா. ஆ.
அது ஒரு ரெண்டு கோடிக்கு போகுது. அவ்வளோதான்.
இப்போ நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும்
ஆமாங்க ஆமாங்க மேடம், அனைத்தும்.
இருண்ணா. அண்ணா, நீங்கள் சுயம்வரத்துக்கு வரீங்களா?
ஆமாங்க.
சரிண்ணா.
அஞ்சாம் தேதி.
கண்டிப்பாக வாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேண்ணா, வாங்க. க அண்ணா கண்டிப்பாண்ணா அமைஞ்சிருண்ணா.
அதுக்குள்ளேயே நீங்க அமைச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் மேடம்.
இது ஒரு ஆறு மாவட்டத்தை சார்ந்தவங்க வராங்கண்ணா, கண்டிப்பாக அமைஞ்சிருண்ணா.
அதான் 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 மேடம், பார்த்தேன் பார்த்தேன்.
ம். ஆ சரி, ஓகேண்ணா. சரிண்ணா, நான் இப்போ இதை வீடியோ போட்டிருக்கிறேண்ணா.
அதான்.
அண்ணா, நீங்கள் தம்பியோட வீடியோ போடுறேன்.
ஆ
கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நல்ல வரனா அமையட்டுண்ணா.
சரி சரி. நன்றிங்க மேடம், நன்றி.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
இந்த அம்சவேணி இது ஒன்று போட்டிருக்கிறீங்க இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரம்னு.
அண்ணா, அவங்க வருவாங்கண்ணா.
ஆ சரிங்க. இது ஃபோட்டோ ஏதாவது இருக்குங்களா?
ஆ, அனுப்புகிறேண்ணா.
சரிங்க மேடம், ஓகே, நன்றி.
ம், ஓகேண்ணா. ஆ.
சரி.
ம். சரிங்க. இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். பையன் நல்லா லட்சணமாக இருக்கா அப்படிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் போதும். எனி ஒன் டிகிரி, நல்ல ஓரளவுக்கு வசதியான வரன் தான் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.